Vijay டிவியில் டெலிகாஸ்டான pandianstores சீரியலில் ஹீரோயினாக நடித்து மக்கள் மனசில் இடம் பிடிச்ச vjchithra அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தூக்கிட்டு கொலை செஞ்சு கிடந்த சம்பவம் இன்னுமே வந்து மக்கள் மனசில் போகாமல் இருக்கக்கூடிய இந்த நிலையில் அவங்களோட அப்பா இன்று காலை தூக்கிட்டு இறந்த சம்பவம் மக்கள் மனசில் பெருமளவில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் மிகுந்த மன உளைச்சலில் இருந்ததாக தெரிய வருகிறது. சித்ராவின் தற்கொலைக்கு முக்கிய காரணம் hemnaath தான் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்து இருந்த நிலையில் அவர் மூன்று மாதங்களில் விடுதலையாகி வந்தது அவருக்கு அதிர்ச்சியை தந்துள்ளது. அதனால் அவர் மேலும் கேஸை மேல்முறையீடு செய்துள்ளதாகவும் தகவல் தெரிய வருகிறது. இப்படி கேஸ் நிலுவையில் இருக்கும் தருணத்தில் விஜே சித்ராவின் இந்த முடிவிற்கு யார் காரணம் என்று மேலும் விசாரணை நடந்து வருகிறது. மேலும் விஜே சித்ராவின் தந்தை சித்ராவின் அறையிலேயே தூங்குவது வழக்கமாக கொண்டிருந்திருக்கிறார். நேற்று இரவு அவர் மனைவி பால் வேண்டுமா என்று கேட்கையில் வேண்டாம் என்று படுத்தவர் காலையில் எழுந்திருக்க அதிக நேரமாக இருக்கவும் அவர் மனைவி கதவை தட்டி உள்ளே பார்க்கையில் விஜே சித்ராவின் சேலையிலே தூக்கிட்டு கிடந்துள்ளார். ஹேம்நாத்தை விடுதலை செய்ததிலிருந்தே அவர் மிகுந்த மன உளைச்சலில் இருந்ததாக தெரிய வருகிறது. இந்த முடிவிற்கு காரணம் கண்டிப்பாக ஹேம்நாத்தின் விடுதலை மட்டுமே காரணமாக இருக்கும் என்று தெரிய வருகிறது. கோர்ட்டின் தீர்ப்பிலிருந்து hemnaath தப்பினாலும் கடவுளின் தீர்ப்பிலிருந்து யாராலும் தப்பிக்க முடியாது என்று நெட்டிசன்கள் பரவலாக வலைத்தளங்களில் பதிவு செய்து வருகின்றனர்.